Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
Deepavali சென்டிமெண்ட்டுக்காக ரெடியாகும் விஜய் 60. தலைப்பு எங்க வீட்டு பிள்ளை. விஜய்க்கும் தீபாவளிக்கும் என்ன ராசியோ, அன்று ரிலீஸ் ஆகும் அவரது படங்கள் பெரும்பாலும் ஹிட் அடித்துவிடும். கத்தி, துப்பாக்கி, வேலாயுதம், சிவகாசி, திருமலை என தீபாவளிக்கு வெளியான அனைத்து படங்களுமே ஹிட் தான். அந்த சென்டிமெண்ட்டுக்காகவே விஜய் பரதன் இணைந்த படத்தை தீபாவளிக்கே ரிலீஸ் செய்ய பரபரப்பாக ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது. எங்க வீட்டு பிள்ளை. இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியாக கீர்த்தி சுரேஷ் நடிக்க சந்தோஷ் நாராயணன் இசையமைக்கிறார். இரட்டை வேடங்கள், திருநெல்வேலி தமிழ் பேசுகிறார் தளபதி என்று இப்போதே படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. படத்துக்கு தலைப்பு எங்க வீட்டு பிள்ளை என ஒரு பக்கம் கொளுத்து விட்டிருக்கிறார்கள். காரணம், படத்தை தயாரிக்கும் விஜயா நிறுவனம்தான் எம்ஜிஆரின் எங்க வீட்டு பிள்ளையை தயாரித்தது. சென்டிமெண்ட். இது தவிர இன்னொரு சென்டிமெண்ட்டும் ஓடுகிறது. அதாவது ஒரே ஆண்டில் இரண்டு விஜய் படங்கள் ரிலீஸ் ஆனால் இரண்டுமே ஹிட் அடிக்கும், அல்லது இரண்டில் ஒன்றாவது சூப்பர் ஹிட் அடிக்குமாம். ஆனால் ஒரே ஒரு படம் மட்டும் ரிலீஸ் ஆனால் அந்த படம் தோல்விதானாம். உதாரணத்திற்கு போன வருடம் புலி மட்டும் ரிலீஸ் ஆனது, அதனால் தோல்வி. 2013 தலைவா மட்டும்தான் ரிலீஸ், அதுவும் தோல்வி. 2010 சுறா மட்டும்தான் ரிலீஸ், 2008 குருவி மட்டும்தான் ரிலீஸ். அனைத்துமே தோல்வி படங்கள். ரசிகர்கள் எதிர்பார்ப்பு. ஆனால் இரண்டு படங்கள் ரிலீஸ் ஆன ஆண்டுகளான 2014 ஜில்லா கத்தி, 2012 நண்பன் துப்பாக்கி, 2011 காவலன் வேலாயுதம், 2007 போக்கிரி அழகிய தமிழ்மகன், 2004 கில்லி மதுரை என நீள்கிறது இந்த பட்டியல். எனவே இந்த ஆண்டிலேயே படத்தை ரிலீஸ் செய்தால் படம் நிச்சயம் ஹிட் என எதிர்பார்க்கிறார்கள் ரசிகர்கள். ரசிகர்களின் எதிர்பார்ப்பு விஜய்க்கு தெரியாதா என்ன? தீபாவளிக்கு. எனவே இந்த இரட்டை ரிலீஸ் மற்றும் தீபாவளி சென்டிமெண்ட்டுகளை மனதில் வைத்து படத்தை வரும் தீபாவளிக்கு ரிலீஸ் செய்ய போகிறார்களாம். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.